அதனால எப்பவுமே ஆளுங்கட்சி எப்படின்னா தங்களை ஒரு பிரச்சனையிலிருந்து காப்பாத்திக் கொள்வதற்காக மத்திய அரசு மேல பழிய சொல்லிட்டு அதுல இருந்து தப்பிச்சுக்க பாப்பாங்க இல்ல தமிழக பிரச்சனை என்றால் ஏற்கனவே ஆட்சி செய்தவர்கள் மேல குற்றம் சொல்லி அதுல இருந்து தப்பிச்சுக்க பாப்பாங்க இதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஒரே உதாரணம் அந்த வகையில இன்னைக்கு கல்விக்கு மட்டுமில்லை இன்னைக்கு விவசாயம் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு டெல்டா மாவட்டத்தை சேர்ந்த முதல்வர் என்ன நிவாரணம் நான் சொல்றாரு முதல்வர் நான் போயிட்டு வந்த மயிலாடுதுறை தஞ்சை திருவாரூர் நாகை எல்லாம் இதுவரைக்கும் முதல்வர் ஒரு வாட்டி கூட போய் பாதிக்கப்பட்ட விவசாயிகளை பார்க்கல எப்ப பாரு மத்திய அரசிய டிபெண்ட் பண்ணி நம்ம இருக்கிறதுக்கு தமிழக அரசு எதற்கு அப்ப தமிழக அரசின் நிதி எங்க போகுது இன்னைக்கு கனிமவள கொள்ளை டாஸ்மாக் வருமானம் லஞ்சம் ஊழல் எல்லா விலைவாசி உயர்வு அனைத்து துறைகளிலுமே விலைவாசி உயர்வு என்று தமிழ்நாடே இன்னைக்கு மிகப்பெரிய விலைவாசி உயர்வுல மாட்டிக்கிட்டு இருக்கோம் இந்தியாவிலேயே அதிக கடன் இருக்கின்ற மாநிலம் முதல் மாநிலம் எதுனா நம்ம தமிழ்நாடு தான் இந்த மாதிரி உதாரணங்கள் இருக்கும் பொழுது சாக்கு போக்கு சொல்லி நம்ம முதல்வர் தப்பிக்க முடியாது ஏன்னா தமிழக மக்கள் வாய்ப்பு கொடுத்து வாக்களித்து அவரை முதல்வர் முதல்வராக்கியிருக்காங்க எனவே கொடுத்த வாக்குறுதிப்படி மக்களுக்கு அவர் நிச்சயமாக என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பா செய்யணும் வெறுமனே அடுத்த பழிய போட்டு தப்பிக்கின்றத நிச்சயம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இதற்கான பதில் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நிச்சயம் தெரியும் தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக யாருடைய கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிட்டு சாதனை படைத்தது தேமுதிக இன்னைக்கு எழுபத்தஞ்சு வருஷ கட்சின்ற திமுக முதல்ல கூட்டணியை விட்டு தனியா நிக்க சொல்லுங்க எதிரணியில் இருக்கின்ற அதிமுக கூட்டணி இல்லாம நிக்கவாங்களா பிஜேபி இன்னைக்கு கூட்டணி இல்லாம நிப்பாங்களா அப்படி கிடையாது தேர்தல் என்பது வேற வியூகம் என்பது வேற தேர்தல் வெற்றி என்பது வேறு அதனால தனித்து களம் காண்டி அனைத்து வெற்றிகளையும் ஏறக்குறைய ஒரு பத்து வருஷம் செய்து சாதனை படைச்சவங்க தேமுதிக அதனால இனிமேல வெற்றி ஒன்றுதான் எங்களுக்கும் இலக்கு நிச்சயமாக எங்கள் கொள்கை கோட்பாடுகளுக்கு உட்பட்டு நல்ல கூட்டணி அமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நிச்சயம் சரித்திரம் படைப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சுட்டே வருது தமிழ்நாடு புறம் அந்த வேலூர் கற்பிணி பெண்ணுக்கு வந்து சிறிய நிதியை வந்து அரசு வழங்க வேண்டும் சொல்லி அந்த குடும்பத்தார் வந்து கோரிக்கை இல்ல தொடர்ந்து அந்த பொண்ணு மட்டும் இல்லைங்க ஸ்கூல்ல சின்ன குழந்தைகள்ல வயதான கிளவிகள் வரைக்கும் இன்னைக்கு பாலியல் வன்கொடுமையில மாட்டிக்கிட்டு இருக்காங்க நேற்று அது கூட நான் அறிக்கை கொடுத்திருக்கேன் கண்டனம் தெரிவிச்சிருக்கேன் தமிழ்நாடு முழுக்க எல்லா பகுதியிலுமே மாணவிகள் முதல் கொண்டு வயதான மூதாட்டிகள் வரைக்கும் மாணவி முதல் மூதாட்டி வரை பாலியல் வன்கொடுமையில பாதிக்கப்பட்டிருக்காங்க இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் இதுக்கு பேசிக் ரூட் என்ன அப்படின்னு பார்த்தா டாஸ்மாக்கும் கஞ்சா தான் வேற ஒண்ணுமே கிடையாது கஞ்சா போதையில் மாட்டிக்கொண்ட இளைஞர்களும் மக்கள் இன்னைக்கு இது மாதிரி தவறான செயல ஈடுபடுறாங்க நான் ஏற்கனவே கொடுத்த அறிக்கைப்படி நீ மதுரையிலிருந்து சொல்றேன் உறுதியாக அவர்களை கட்டாயம் மிகப்பெரிய தண்டனையான கொடுக்கணும் குற்றம் நிரூபிக்கப்பட்டவர்களுக்கு மரண தண்டனை தரணும் அப்பதான் இதுக்கு வந்து நம்ம முற்றுப்புள்ளி வைக்க முடியும் இன்னைக்கு தொடர்ந்து நம்ம வந்து ஜெயில போடுறது வெளியே வந்துடுறது இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இது முற்றுப்புள்ளியா வராது அதிகபட்ச தண்டனை நிரூபிக்கப்பட்டவர்களுக்கு மரண அரசு உடனடியாக தரணும் ஏற்கனவே சொல்லியிருக்க தான் அஞ்சு வருஷம் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை பண்ண மிகப்பெரிய தண்டனை வழங்கப்படும் அது முதல் அவர் செயல்படுத்தணும் நிரூபிக்கப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக மரண தண்டனை தரணும்

நான் எப்பவும் சொல்ற மாதிரி எங்க வீட்டு பையன் தான் அதில் மாற்று கருத்துல ஆனா சினிமா வேறு அரசியல் வேறு இதை நான் விஜய்கிட்டயே நேரடியா பல முறை சொல்லியிருக்கேன் ஆனாலும் அவர் இன்னைக்கு அவ்வளோ பெரிய பிசினஸ் விட்டுட்டு அவ்வளோ பெரிய இன்னைக்கு ஒரு சினிமா துறையில இருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வர்றார் அது நம்ம பாராட்டணும் முதல்ல இன்னைக்கு வரணும்னு நினைக்கிறாரு இளைஞரா இருக்காரு என்ன சாதிக்க போறார் என்ன சரித்திரம் படைக்க போறார் அப்படிங்கறத உங்களை மாதிரி நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் முதல்ல அவர் வந்து நாளுக்கு நாள் ரூம்ல உட்காந்து பேசறதை விட்டுட்டு பொது வேலைக்கு வரணும் மக்களை சந்திக்கணும் பத்திரிகையாளரை சந்திக்கணும் மக்கள் பிரச்சனையை கையில் எடுக்கணும் அப்பதான் அரசியல்ல நம்மளால நிலைச்சி நிக்க முடியும் இத விஜய்கிட்டே நான் சொல்லியிருக்கேன் எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கிற நேத்தே இல்ல நேத்தே நான் வந்து பிரஸ் மீட்ல இத சொல்லிட்டேங்க அண்ணன் தம்பிகளாக இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இன்று நேற்று இல்ல எத்தனையோ வருஷமா இங்க இருக்காங்க இவ்வளோ வருஷம் வராத புது பிரச்சனையா இப்ப வருது இதுக்கு பின்னாடி முற்றிலும் அரசியல் தான் இருக்கிறது மதத்தை பிரித்து ஜாதியை பிரித்து அரசியல் பண்ண தான் பாக்குறாங்களே உண்மையில் சகோதர சகோதரிகளாக வாழ்கின்ற இந்துக்கள் மத்தியிலோ இஸ்லாமியர்கள் மத்தியிலயோ எந்த பிரிவனும் இல்லை எனவே இது மாதிரி மதத்தை தூண்டி அரசியல் செய்வது மிக மிக ஆபத்தான ஒரு விஷயம் இது எப்போதுமே திமுக ஆட்சியிலுக்கு வந்தா இது மாதிரி விஷயங்களை செய்வது அவங்களுடைய வழக்கம் அதனால நிச்சயமாக இது உடனடியாக முற்றிலுமாக நிறுத்தப்படும் இதற்கு இப்பயே முற்றுப்புள்ளி வச்சு இது தொடரக்கூடாது இது மிகப்பெரிய ஒரு அபாயத்தை உருவாக்கும் உடனே இல்ல இது வந்து விஜய் வராரா முதல்வர் வேட்பாளரை கேட்கிறாரா எந்த கூட்டணிக்கு வராரு இது எதுவுமே நமக்கு தெரியாது நீங்க தான் இதுக்கான பதில் கேட்கணும் விஜய் பத்தி கேள்விக்கு ஏன் கிட்ட பதில் கேட்டா என்ன வந்து சொல்ல முடியாது தேமுதிக பத்தி கேளுங்க நாங்க சொல்றோம் அதனால என்ன நான் சொல்றேன்னா உடனே வந்தவொடனே முதல்வராயிரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இன்னைக்கு இருக்கிறவங்கன்னு முதல்வரே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன் உதயா மட்டும் உடனே வந்த உடனே துணை முதல்வர் ஆகலாமா அப்படின்னு மக்கள் கேள்வியை நான் கேட்கறேன் வந்து ஒரு மூணு நாள் வருஷத்திலேயே சாதாரண உறுப்பினராக வந்தாரு எலெக்ஷன் கேம்பெயின் போனாரு அதுக்கு அடுத்து பார்த்தா எம்எல்ஏ ஆனாரு உடனே அமைச்சர் ஆனாரு இன்னைக்கு ஆயிட்டாரு ஜஸ்ட் எல்லாமே த்ரீ ஃபோர் இயர்ஸ்குள்ள அப்ப அதை மக்கள் ஏத்துக்கிறாங்களா அப்படின்ற கேள்வியை மக்கள் கேள்வியாக நான் முதல்வரை கேட்கிறேன் எங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து யார் கூட கூட்டணி யாரோட வரப்போகிறார் என்பதை விஜய் தான் தெளிவுபடுத்தணும் அதை பத்தி நான் என்னோட கருத்து இந்த நேரத்தில் சொல்ல முடியாது இல்ல டெல்லியில வந்து கெஜ்ரிவால் வந்து தோல்வி விட்டுருக்காருங்க அதுக்கு என்ன ரீசன் என்றத எங்க கட்சியும் டெல்லியில இருக்கு விசாரிச்சோம் தொடர்ந்து பத்து பதினஞ்சு வருஷமா வந்து ஆம் ஆத்மி கட்சி தான் அங்க ஆட்சியில இருந்தாங்க அவர் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகள் நிறைய பிரச்சனைகள் வந்தது அவராலையுமே அந்த ஊழல்ல இருந்து நிரூபிச்சு முடிஞ்சு வெளியே வர முடியல யூஸ்வலாவே நம்மளுக்கே தெரியும் தமிழ்நாட்டிலேயே அஞ்சு வருஷம் அவங்க அஞ்சு வருஷம் இவங்க மாத்தி மாத்தி ஓட்டு போடுறதா நம்ம மக்களுடைய மனநிலை அந்த வகையில் இந்த முறை கெஜ்ரிவால் வந்து வெற்றி பெறல மிகப்பெரிய கேப்புக்கு அப்புறம் இன்னைக்கு பிஜேபி ஆட்சிக்கு வந்திருக்காங்க சென்ட்ரல்லியும் அவங்க தான் கேபிட்டல்லையும் அவங்க தான் என்ன அவங்க சாதிக்க போறாங்க என்பதை நிச்சயம் வெயிட் பண்ணி பார்ப்போம் அவங்க கருத்துங்க கட்சியே இல்லையா அப்படின்றது பல்வேறு மாநிலங்கள்ல ஜெயிச்சிருக்காங்களே காங்கிரசும் அப்படி ஒரு கட்சியே இல்லன்னு நம்ம யாரும் சொல்லிட முடியாது ஒரு கட்சியை வரைக்கும் வெற்றி தோல்வி சகஜம் அதனால ஒரு தோல்வி ஆயிட்டா கட்சியே இல்ல ஒரு வெற்றி பெற்றா எல்லாமே நாங்க தான் இதெல்லாம் வந்து தவறான ஒரு செய்தி அப்படி கிடையாது அரசியல் என்றால் தேர்தல் என்றால் வெற்றி தோல்வி எல்லா கட்சிக்குமே சமம் தான் எதுங்க இப்ப வரைக்கும் அப்படி கிடையாது நாங்க யாருடன் கூட்டணி இருக்கிறோம்ன்றது எல்லாருக்கும் தெளிவாக தெரியும் அதனால அந்த மாதிரி ஒரு எண்ணமோ அப்படி ஒரு ஐடியாவோ இந்த கிடையாதுங்க அதனால இன்னும் ஒரு வருஷம் இருக்கு எப்படி எல்லாம் அரசியலில் மாற்றங்கள் வரப்போகுது யார் யார் கூட கூட்டணி வரப்போறாங்க என்பதால நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இல்ல இது தொடர்ந்து ஆளுநர் வந்து சட்டசபைக்கு வர்றது கோச்சுக்கிட்டு வெளியே போறது இது நம்ம அப்புறம் இவங்க வந்து தேநீர் விருது கூப்பிட்டா இவங்க போய் உட்காடுறது அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களை கூப்பிட்டு இவங்க குடும்ப விழாவுக்கு அழைத்து அவங்களை வந்து முன்னிலைப்படுத்துவது இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோங்க நான் தான் ஒரே வார்த்தையில சொல்றேங்க எல்லாத்துக்குமே பின்னாடி இங்க அரசியல் தாங்க இருக்கு ஆளுநர் தன்னுடைய உரிமையே பேசுறாரு ஆளுங்கட்சி தங்க உரிமையே பேசுறாங்க இதுதான் நடந்துகிட்டு இருக்கு அவர் என்ன தமிழ் தாய் வாழ்த்து முதலையும் பாடணும் இது தேசிய கீதம் முதலையும் பாடணும் கடைசியும் பாடணும்னு சொன்னாரு இதுதான் அங்க பிரச்சனை வேற ஒண்ணும் கிடையாது இதை வந்து கொஞ்சம் புரிதலோட ஆளுங்கட்சியும் ஏத்துக்கிட்டு அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வச்சா தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கு தான் நல்லது இவங்க ரெண்டு பேரும் முறைச்சிக்கிட்டு இருக்கிறதுனால தமிழ்நாடும் மக்களும் தான் இதை பாதிச்சிட்டு இருக்காங்க இது மாறணும் பதில் பல முறை சொல்லிட்டேன் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எங்க கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்ற நம்பிக்கை உறுதி நாலு தொகுதியில எங்க கூட்டணி ஜெயிக்கும் ஏன்னா இப்ப இருக்கிற திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற நீங்க தமிழ்நாடு பத்திரிகையாளர் உங்களுக்கு தெரியும் கனிமவளம் டாஸ்மாக் கஞ்சா கற்பழிப்பு எல்லா பக்கம் லஞ்சம் ஊழல் சாலைகள் இல்ல வேலை வாய்ப்பு இல்லை எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை என்று மக்கள் கிட்ட மிகப்பெரிய கோபம் திமுக அரசு மேல இருக்கு இப்ப சைலண்டா இருக்கிற மக்கள் நிச்சயமாக இருபத்தாறுல ஓட்டு போடும்போது மாற்றத்தை உருவாக்குவார்கள் அதனால நான் சொல்றேன் எங்க கூட்டணி முப்பத்தி நாலும் ஜெயிக்கும் என்பதை நான் சொல்றேன் ஏன்னா ஒரு வருஷம் இருக்குல்ல தேர்தலுக்கு உடனே நீட்ட கையில் எடுப்பாங்க மதத்தை கையில் எடுப்பாங்க எல்லாத்தையும் கையில் எடுப்பாங்க நான் என்ன சொல்றேன் நீட்டை வந்து ஒழிக்கவே முடியாது என்பது இந்தியா முழுக்க விதிக்கப்பட்ட ஒரு சட்டம் அதை வந்து அரசியலாக்கணுன்றதுக்காகவே ஆட்சிக்கு வந்தவனே நாங்க நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம் சொன்னது திமுக தான் மக்களோ மாணவர்களோ டீச்சர்ஸோ பேரண்ட்ஸோ கேட்கல அதை வச்சு அரசியல் ஆதாயம் ஓட்டு கிடைக்கும்னு சொன்னது திமுக ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவங்களால அதை சரி செய்ய முடிக்க முடியல அப்போ இது வந்து நீங்க நிச்சயமாக பொய் வாக்குறுதிகளை கொடுத்து திமுகவையும் உதயாநிதி கனிமொழி ஸ்டாலின் தான் நீங்க கேட்கணும் இது தவறான ஒரு செய்தி வன்மையாக கண்டிக்க கூடியது மாணவர்களையும் ஆசிரியர்களையும் பேரண்ட்ஸையும் குழப்பாதீங்க நீட்டு வராதுன்றது முடிவாயிருச்சு எதுக்கு மறுபடியும் புரியல அதனால நிச்சயம் இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய பாக்குறீங்களா எப்படி இருக்கு காமிக்க முடியும் நீங்களே லைவா பாக்குறீங்க தான் வந்திருக்கேன் இது என்ன முதல் வாட்டி எத்தனையோ வாட்டி திருமண நிகழ்ச்சிக்கு தான் வந்திருக்கேன் எப்படி இருக்கு எழுச்சி பாருங்க பட்டி தொட்டி எங்கும் தேமுதிக வருகின்ற பனிரெண்டாம் தேதி கட்சியினுடைய இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொடிநாள் விழா தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் தேமுதிக கொடி பறக்க விடப்பட்டு கேப்டன் சொன்னது மாதிரி இயன்றதை செய்வோம் இல்லாத இருக்கே என்று நலத்திட்ட உதவிகளை வழங்கி இனிப்புகளை வழங்கி மிக சிறப்பாக தேமுதிக நாங்கள் கொண்டாட இருக்கிறோம் பொதுக்கூட்டங்களும் நடத்த இருக்கிறோம் அடுத்த அடுத்த கட்டம் என்ன செய்ய போறோன்றது உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம் நன்றி நன்றி வணக்கம் வணக்கம் வணக்கம்